ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம இனி miniature கிச்சனில் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, உருளைக்கிழங்கு வச்சு பஜ்ஜி பண்ண போகிறோம். அதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை? உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமே கடலை மாவு, உப்பு, காயப்பொடி, எண்ணெய். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வேணும்ல கண்டிப்பாக. எண்ணெய், தண்ணி, வத்தல் பொடி, இவ்வளோ நமக்கு தேவை. இவ்வளோ நம்ம எடுத்து வச்சுக்கலாமா? எடுத்து வச்சாச்சு. இப்போ கடலை மாவு ஒரு பாத்திரத்தில் போட்டு அது கூடயே என்ன செய்யணும்? கொஞ்சம் உப்பு, பெருங்காயம், வத்தல் பொடி இவ்வளோத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இப்போ ஒரு தோசை மாவு எந்த அளவுக்கு இருக்கும் தோசை சுடுறதுக்கு? அந்த அளவுக்கு இருக்கணும். அந்த அளவு நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டு ஒரு சீஞ்சட்டி அடுப்பில் வச்சு அதை என்ன செய்யணும்? நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றணும். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சா? எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்க அந்த மாவுல முக்கி அப்படியே எண்ணெயில போட்டு ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி வேக வச்சு எடுத்து வச்சா என்னது ரெடி? சுட சுட உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி. வாங்க சாப்பிடலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? டீ போடணும். டீ போட்டு ஒரு கிளாஸ் டீ, ஒரு பஜ்ஜி. எப்படி சூப்பரா இருக்குல்ல? எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.